ஏ வாண்டு,
செம்ம டேஸ்டா இருக்கு. என்னண்ணா?
ஏ வாண்டு, உன்னைய அண்ணன்னு சொல்லாதன்னு சொன்னேன். உங்க அப்பாட்ட சொல்லி கொடுக்கட்டுமா?
சொல்லிக்கங்க, எனக்கு என்ன?
மாமா. என்ன மருமோனே? உங்க பொண்ணு என்னைய ஒரே அண்ணன் அண்ணங்க, ஒழுங்கா அவளை மச்சான் இல்லைன்னா அத்தான்னு கூப்பிட சொல்லுங்க. எப்ப பாரு அண்ணன் அண்ணன்னுகிட்டே இருக்கா. பாக்குற பிள்ளைகள் எல்லாம் என்ன அண்ணன்னு கூப்பிட்டா என்ன யாருதான் அத்தா மாமேன்னு கூப்பிடுறது? ஒழுங்கா கூப்பிட சொல்லுங்க. தாய் மாமன் பொண்ணு இருக்குன்னு தான் பேரு, ஒண்ணு நம்மள மாமேன்னு கூப்பிட மாட்டேங்குதுவே.
சஞ்சனா, வேணா உங்களை அங்கிள்னு கூப்பிடட்டுமா? Uncle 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 uncle, ice cream சாப்பிட்றீங்களா? டேஸ்டா இருக்கும்.
மருமோனே, நான் சொல்லியதுக்கு ஒண்ணும் இல்ல. அவகிட்ட எது சொன்னாலும் அவ இஷ்டத்துக்கு தான் செய்வா. நான் ஒன்னும் சொல்ல முடியாது மருமோனே.
சரி சரி, நீங்க மிச்சர் சாப்பிடுங்க.
மிச்சம் இல்ல மருமோனே, ஐஸ்கிரீம் என் பொண்ணு தான் கொடுத்தா.
ஆ சரி சரி, உரிக்கிற போது சாப்பிடுங்க.
சஞ்சய்ண்ணா, அங்கிள்னாலும் மாமா தானே. உங்களை யாராவது மாமான்னு கூப்பிடனா தானே? நான் அங்கிள்னு கூப்பிடுறேன். அங்கிள்னா மாமா தானே?
வாண்டு, சரியான வாண்டா இருக்க நீ. என்னைக்காவது ஒரு நாள் உன்னை அக்குள்குள்ள வச்சு நசுக்கு நசுக்கு நசுக்கிற போறேன் பாரு. அங்கிள் அங்கிள்னு கூப்பிடு, அப்பதான் இருக்கு உனக்கு.
சாரி அங்கிள், உங்களுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
இதுக்கு இவ நம்மள அண்ணனே கூப்பிட்டுட்டு போலாம். இவகிட்ட முறை சொல்லி கேட்டு கேட்டு நான் ஓஞ்சு போயிட்டேன். இனிமே இவகிட்ட கேட்க கூடாது.
சஞ்சய் அங்கிள், ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களா? செம்ம டேஸ்டா இருக்கு.
வாண்டு, நீ என்ன அண்ணனே கூப்பிடு, அங்கிள்னா கூப்பிடாண்டாம்.
ஆ அது ஓகே சஞ்சய் அண்ணா. ஐஸ்கிரீம் வேணுமா அண்ணா?
ஆமா, உன்னால மட்டும் எப்படி இவ்வளவு ஐஸ்கிரீமையும் திங்க முடியுது? இப்பதான் ஒரு அண்டா பிரியாணியை முழுங்கினேன், என்கிட்ட இருந்து இலையில இருந்து பீஸ் எல்லாம் எடுத்து எடுத்து தின்ன, மறுபடியும் ஒரு டப்பா ஐஸ்கிரீமை முழுங்கிக்கிட்டு இருக்க. உன்னால மட்டும் எப்படி இப்படி முடியுது? அரைக்க அப்படி சைஸ்ல இருந்துகிட்டு.
ஆ, நீங்க தானே உங்க இலையில இருந்து பீஸ் எல்லாம் எனக்கு எடுத்து போட்டீங்க. வளர்ற பிள்ளை நீ தான் சாப்பிடணும், சாப்பிடு சாப்பிடுன்னு. இப்போ என்னன்னா உங்க இலையில இருந்து என்னமோ நான் புடுங்கி சாப்பிட்ட மாதிரி சொல்றீங்க.
அதான் சாப்பிட்டல, சாப்பிட்டுட்டு எப்படி உன்னால இவ்வளவு ஐஸ்கிரீம் சாப்பிட முடியுதுன்னு கேக்குறேன். என்னால அதுக்கப்புறம் ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்க முடியல சாப்பிட்டதுக்கு அப்புறம்.
ஐஸ்கிரீம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு தந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன்.
அது கூட நான் வாங்கி தந்ததுதான்.
ஆ, இது நல்ல கதையா இருக்கே. நான் வாங்கின ஐஸ்கிரீம் நீங்களா வாங்குனீங்க?
நான் தானே காசு கொடுத்தேன்.
காசு தான் நீங்க கொடுத்தீங்க, ஐஸ்கிரீம் நான் தான் வாங்கினேன். அப்ப இது நான் வாங்கின ஐஸ்கிரீம் தான், நீங்க வாங்கின ஐஸ்கிரீம் கிடையாது. ஐஸ்கிரீம் வேணும்னா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க சஞ்சய் அண்ணா. இப்படிலாம் பொய் சொல்லாதீங்க என்ன. நான் தான் ஐஸ்கிரீம் வாங்கினேன், இது என்னோட ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீமுக்கு தானே அடி போடுறீங்க, நான் தர மாட்டேன், இது என்னோட ஐஸ்கிரீம்.
பாத்தீங்களா மாமா, உங்க பொண்ணை கடைக்கு போய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தவன் நான் என்னமோ அவ தான் வாங்கினதா சொல்லிக்கிட்டு எனக்கு ஒரு ஸ்பூன் ஐஸ்கிரீம் கூட தராம ஓடுறா கொண்டுக்கிட்டு. வேணும்னா கடையில வாங்கி சாப்பிடணுமா?
இடு மருமவனா, சின்ன பிள்ளை விளாட்டு புத்தியில இருக்கா, வேற ஒண்ணும் இல்ல.
முத அவளை முறைய சொல்லி கூப்பிட சொல்லுங்க மாமா.
கூப்பிடுவா கூப்பிடுவா, விவரம் தெரிஞ்ச அப்புறம் கூப்பிடுவா, சின்ன பிள்ளை தானே.
மாமா 10வது படிக்கா, இன்னுமா அவ சின்ன பிள்ளை, பண்ற வேலையெல்லாம் ஃப்ராடு வேலை.
என்ன மருமவனா சொல்லியா, என்ன பண்ணியா?
அவ கூட படிக்க பிள்ளை ஏதோ ஒரு பிள்ளை லவ் பண்ணுதுன்னு சொல்லி அவ வீட்டுல போன் எல்லாம் புடுங்கி வச்சிருந்திருக்காவ. இவ போனை கொண்டு போய் கொடுத்து அந்த பையட்ட பேச வச்சிருக்கா. இவ எப்படிப்பட்ட ஆளுன்னு பாருங்க. இது சின்ன பிள்ளை பண்ற காரியமா மாமா? நீங்களே சொல்லுங்க.
ஐயோ, இப்படி எல்லாமா பண்றா?
ஆமா மாமா, அதுவே பெரிய பிரச்சனையாச்சு. இப்படிதான் ஏதாவது வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடப்பா.
என்ன மருமவனே சொல்லியா? நான் கூட சின்ன பிள்ளை விவரம் தெரியாத பிள்ளை நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த வேலையெல்லாம் பார்க்கலாக்கும்.
ஐயோ மாமா, அநியாயம் பண்ற மாமா. என்னைக்காவது பஸ்ல ஸ்கூலுக்கு போனா ஏதாவது பையன் ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட லெட்டர் கொடுக்க சொல்லிச்சுன்னா இவ ஒரு சாக்லேட் வாங்கி தாங்க, அப்பதான் கொண்டு போய் கொடுப்பேன்னு சாக்லேட் வாங்கி கேட்டு இந்த தூது வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா. அதுவும் சின்ன சாக்லேட் 1 ரூபா 2 ரூபா சாக்லேட்லாம் கிடையாது. 50 ரூபா 100 ரூபாய்க்கு மேல இருக்க சாக்லேட் தான் மேடம் வாங்குவாங்க. இந்த மாதிரி வேண்டாத வேலையெல்லாம் பார்க்கும் இந்த வாண்டு.
என்ன மருமவனே சொல்லியா? இந்த வேலையெல்லாம் பண்ணியாளா?
அதனாலே ஸ்கூலுக்கு இப்ப நான் சரண்யாவையும் சஞ்சனாவையும் நான் தான் பைக்ல கொண்டு போய் டிராப் பண்றது. இந்த விஷயம்லாம் எனக்கு சரண்யா தான் சொன்னான்.
அவ கொஞ்சம் சேட்டை பண்ணுவா தெரியும், ஆனா இந்த அளவுக்கு பண்ணுவான்னு தெரியாம போச்சு எனக்கு.
அவ ஸ்கூலுக்கு தினமும் இவ்வளவு டிராப் பண்ண போகல, அப்ப ஏதோ ஒரு பிள்ளை எனக்கு லெட்டர் தந்துச்சுன்னு சொல்லி அங்கிருந்து லெட்டர் வாங்கி எனக்கு தந்தாய்வா. அப்படிப்பட்ட ஆளு நாங்க பொண்ணு.
என்ன புறா வீடு தூது மாதிரி ஒரே தூதால அனுப்பிக்கிட்டு இருந்திருக்கா. படிக்காளா இல்லையா?
ஆ, படிக்கிறதெல்லாம் நல்லா தான் படிக்கா, எல்லாம் நல்ல மார்க் தான் வாங்குறா. ஆனாலும் இந்த வேண்டாத வேலை கொஞ்சம் அதிகமாமா, கொஞ்சம் கண்டிச்சு வைங்க.
சரி மருமவனே, நான் அவளுக்கு கிளம்புறதுக்குள்ள நாலு புத்தி மாதிரி சொல்லிட்டு போறேன்.
ஆ சரி மாமா. வாண்டு, என்னையவ நக்கல்லாம் பண்ற? இரு, வசமா உங்க அப்பா கிட்ட உன்னைய மாட்டி விட்டுட்டேன். நல்லா திட்டு உள்ள அப்புறம் வாங்கு.
சோ ஸ்வீட், எனக்காக சரணத்தை எவ்வளோ பண்றாங்க. எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல ஃபுல்லா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க, அதுவும் ஹார்ட்ல. இவ என்ன காத்துல படம் வரைஞ்சிட்டு இருக்கா? சரண்யா, சஞ்சு பாத்தியா உங்க அண்ணனை எனக்காக எவ்வளோ அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்கன்னு? பார்த்தேன் பார்த்தேன், சூப்பரா இருக்கே, ஃபுல்லா ஹார்ட் வேற. நடக்கட்டும் நடக்கட்டும். ஏ அழகா இருக்குல்ல, நான் கூட எதிர்பார்க்கவே இல்லப்பா எனக்காக சரணத்தான் இவ்வளோ பண்ணுவாங்கன்னு. ஆ அதான் சொன்னாங்களே எங்க அப்பா, டெக்கரேஷன் பண்ண நானே வாலண்டரியா போய் வாங்கிட்டு வரேன்னு எங்க அண்ணன் போனான்னு. அப்பவே தெரியும் உனக்கு சூப்பரா டெக்கரேஷன் பண்ண போறான்னு. பாரு, கிரிக்கெட் விளையாடிட்டு அப்படியே வந்து இன்னும் குளிக்க கூட இல்லையா ஆளு, இன்னும் உனக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் சாப்பிட்டுட்டு. மங்கு மங்குன்னு ஒரே ஆளா செய்யறான். உங்க அண்ணனை பாரு, நல்லா தின்னுட்டு நல்லா சோஃபாவில மல்லாக்க படுத்து கிடக்கா உங்க அண்ணன். உங்க அண்ணன் மாதிரி இல்லை எங்க அண்ணன்லாம்.
என்னது மல்லாக்க படுத்து கிடக்கணா? வாண்டு, இருந்தாலும் உனக்கு ரொம்ப ஓவர் தான். ஆமா, உங்க அண்ணன் காதல் மண்ணான்னு செய்வான்.
இங்க பாரு சாருமதி, அவ ஏன் அப்படி கேட்கான்னா உன் மொபலுக்கும் அவ பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவனும் இப்போ படிச்சுக்கிட்டு தான் இருக்கான். அவனுக்கு படிச்சு முடிச்ச அப்புறமா அவிய அப்பே ஒரு கடையை வச்சு கொடுத்துருவான். அவன் தொழில் தொடங்கிடுவான், அப்படியே அவன் தொழிலையும் பார்த்துக்கிடுவான். அதனால அவ உன் பொண்ணை கட்டி வைக்க முடியுமான்னு கேட்கா, வேற ஒன்றும் இல்லை. சொந்த விட்டுறப்படாத, ஒத்தைக்கு ஒரு பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் உன் வீட்டு பிள்ளைய அவ வீட்டுக்கு கேட்கா. நீ எதை வேற தப்பா நினச்சிக்கிடாத. அதை தான் தயங்கி தயங்கி என்னன்னு கேட்கான்னு வீட்டுக்காரன்ட்ட சொல்லி பார்த்தா அவன் நான் இப்போ கேட்க மாட்டேன்னு நிட்டாரு, உன்கிட்ட கேட்க ஒரு மாதிரி இருக்குன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அவள் தான் விருப்பமாக இருக்கான்னு நமக்கு தெரியுமே. அது அவியெல்லாம் படித்து முடிச்சு காலப்போக்கில் எப்படி மாறுதோ அப்போ பரவ பார்த்துக்கலாம். ஆனால் எனக்கு இருக்க பயம் என்னென்னா இன்னும் அவள் பெரிய மனுஷி ஆகல, அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. எல்லாரும் 4 பேரும் 4 விதமாக இப்போயே பேச ஆரம்பிச்சிட்டாவ. என்ன சொல்கிற சாருமதி, உன் பொண்ணு இன்னும் பெரிய மனுஷி ஆகலையா? 12வது படிக்காங்க. ஆமாண்ணி, ஆனால் அவள் இன்னும் பெரிய மனுஷி ஆகல. அவள் ஒழுங்கா ஒன்றும் சாப்பிட மாட்டா பார்த்துக்கிடுங்க. சத்தான பொருள் ஒன்று கொடுத்தாலும் திங்காண்டா. உடம்பு எப்படி மெலிஞ்சிருக்கா பத்தியில ஆளு, உனக்காவாமல் இருக்கா. இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாமே இந்த சிக்கன் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு உடனே உடனே 5வது 6வது படிக்கும் போதே சடங்காகி போயிருதுவா அவ்வளோ பிள்ளைகளோ. இன்னும் ஓம்புமோவா பெரிய மனுஷி அவளியாக்கும். அவள் சிக்கனே சாப்பிட மாட்டா. இப்போ கூட சிக்கன் பிரியாணி தான் நான் செஞ்சேன். அவள் எங்கன்னா சிக்கன் எடுத்துக்கிட்டாலா பத்தியலா, அந்த சாப்பாடை மட்டும்தான் சாப்பிடுவா. இங்கே பாரு சார், எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அவள் பெரிய மனுஷி ஆறும்போது அவள் ஆகட்டும். இப்போ உள்ள காலத்துலலாம் வந்து உடனே ஆகுது பிள்ளைகள். அப்போ உள்ள காலம்லாம் பாரு, வயசு 16 17 18 வயசு வரைக்கும் பெரிய மனுஷி ஆகிட்டு தான் இருந்தது பிள்ளைகள். அதனால் அதெல்லாம் ஒன்றும் நான் பயப்படலை. நீ உன் பிள்ளையே என் பையனுக்கு கட்டி வைப்பியான்னு மட்டும் நீ சொல்லு. நீ வாக்கு தந்தன்னா எனக்கு என் வீட்டு மருமவா தான், நீ நானும் கொஞ்சம் உறுதியாக இருப்பேன்ல, அதுக்கு தான் கேட்கேன்.
சாருமதி, சாருமதி.
ஆ என்னண்ணே?
எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா? உனக்கு ஏதோ பார்சல் வந்துருக்கு பாரு, வெளியே ஒருத்தர் வந்து நிக்கா, என்ன யாருன்னு கொஞ்சம் போய் பாரா.
பார்சலா? ஒருவேளை இந்த பிள்ளைகள் என்னமோ ஆர்டர் போட்டுச்சுங்களா என்னன்னு தெரியலையே. இந்த பிள்ளைகள் தான் என்னத்தையாவது ஒன்று ஆர்டர் போட்டுக்கிட்டே கிடக்கும். அங்கே தானே இருக்கும், அந்த பிள்ளைகளோட போக சொல்லியிருக்கலாம்ல.
பிள்ளைகள் எல்லாம் இந்த டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு கிடக்குதுவே, அதான் நான் உங்ககிட்ட வந்து சொல்ல வந்தேன். ஆளுகளை காணுமே எங்கன்னு தான் பார்த்தா நீங்க பின்னாடி இருக்கியா அவ்வளோ வரும்.
சரி, நீ அப்போ நான் போய் பார்க்கேன். நேரங்கிட்ட நேரத்தில் தான் இந்த மனுஷன் வருவார் வந்து காரியத்தை கெடுக்க.
என்ன ரமணி புலம்பிக்கிட்டு இருக்கா, என்னாச்சு?
ரமணி இப்போதான் அவள் மோகனுக்கு அவள் மோளை கட்டி வைப்பியா என்னன்னு வாக்கு கேட்டுக்கிட்டு இருந்தா. சரி சொல்லுன்னு அதுக்குள்ளே நீங்கள் வந்து அவளை எழுப்பி விட்டுட்டிய. அவள் எந்த பதிலும் சொல்லாமல் போயிட்டா. அவள் பெருசாக வேற பிடி கொடுத்து பேசலை. காலப்போக்கில் எப்படி மாறுமோ மாறுனிட்டா வேற.
இப்ப என்னத்துக்கு என் பொண்டாட்டி இப்படி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. இனிமே நாளைக்கே அவ சரின்னு சொன்ன உடனே நாளைக்கே கல்யாணம் பண்ணி நாளான்னைக்கே பிள்ளைய பெத்துற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்கா. பிள்ளைகள் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கு, அது படிச்சு அது வேலைக்கு போய் அதுவெல்லாம் கொஞ்சம் ஸ்டெடியான அப்புறமா இதை பத்தி பேசணும்னு இருக்கு. இவ ஏன் இது இப்பயே கேட்கணும்னு சொல்லியான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
எங்க உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இருங்க. நான் போட்ட கணக்கே வேற. என் கணக்கு கைமீறி பெயிருமோன்னு பயமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
நீ என்ன கணக்கு பண்ணியான்னு எனக்கு தெரியும். உன் கணக்கெல்லாம் நீ நினைச்சேன்னா அது சரிப்பட்டு வராது. ஒழுங்கா நீ நல்ல மனசோட நினைச்சா எல்லாம் நல்லதே நடக்கும். கடைசி காலத்துல நம்மள பாக்கிறதுக்கு ஒரு நல்ல மருமவா வேணும். அதை மட்டும் தான் நீ நினைக்கணுமே தவிர்த்து சொத்து பத்துன்னு நினைச்சேன்னா ஒன்னும் வழங்காது, பாத்துக்க. என் தங்கச்சி மூவ தான் நம்ம வீட்டுக்கு மருமவளா வரணும்னா அது வந்துதான் தீரும். வேற பிள்ளை வரணும்னு இருந்தா அதுதான் வரும்.
கடவுள் என்ன நினைக்காரோ அதான் நடக்கும். நம்ம நினைக்கிறது தான் நடக்கும்லாம் நினைச்சா முடியுமா?
கடவுள் நினைக்கிறது தான் நடக்கும், நம்ம நினைக்கிறதா நடக்கும்னு அந்த ஆள் உட்கார்ந்துருந்தா ஒரு காரியம் நடக்குமா? நம்ம தான் இந்த பயலுக்கு இந்த பொண்ணு தான் வேணும்னு போய் கேட்டாதான் பொண்ணு கிடைக்கும். சும்மாவே அவியலே வந்து கட்டி தர மாட்டாவ. கடவுள் வச்சிருக்காரு தான் நடக்கும்ட்டு உட்கார்ந்துருந்தா நல்ல நேரத்தில் வந்து சகுனி மாதிரி கெடுத்து விட்டுட்டியாரு. இப்போ மறுபடியும் அவளை உட்கார வச்சு அவகிட்ட நான் கேட்கணும். நீங்க போய் உங்க தங்கச்சிட்ட கேளுங்க பேசுங்கன்னா நீங்க அதை பத்தி கேட்க மாட்டேங்கிய.
இங்க பாரு, அவ எதுவும் வருத்தப்பட்டுற கூடாது, அதுதான் என் எண்ணம். நான் எதிர்ச்சியா அங்க வெளியே போனேன், ஒருத்தன் பார்சலை தூக்கிக்கிட்டு வந்தான். சரி இருப்பா நான் வீட்டாளுல வர சொல்லியேன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி கூப்பிட்டேன். அங்க பிள்ளைகள் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு கிடக்குது வேணும்.
என்ன ஏதுன்னு கேட்டு நீர் வாங்கி வைக்க வேண்டியது தானே, இருந்தவளை எழுப்பி விட்டுட்டியாரு.
சரி இப்ப அதுல என்ன கெட்டு போச்சு? இன்னைக்கு இங்க தானே தங்கியிருப்ப, கேளு பொறுமையா. அவ சொல்லியாலா என்ன சொல்லியா எது சொல்லியான்னு பாரு. எது சொன்னாலும் சரி என் தங்கச்சி, நீ மூஞ்சி ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருந்துக்கிடாத, அவ விருப்பம் தானே.
ஏன் உங்க தங்கச்சி மோவளை நம்ம பயலுக்கு கட்டி வைக்க மாட்டாவளோ?
கூறு கெட்டவ மாதிரி மறுபடியும் மறுபடியும் அதே பேசிக்கிட்டு இருக்கான். அது படிக்க பிள்ளை, கொஞ்சம் யோசிச்சு பாரு நீ.
படிக்க பிள்ளைன்னா நாளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாவளோ படிச்சு முடிச்சப்புறம்? அதைத்தான் நான் இப்பயே கேட்கேன்.
அதுக்கு என்ன நாள் கிடக்கு, நீ சும்மா இரு.
என்னத்தான் அந்த பிள்ளை என்ன பெரிய மனுஷி ஆகலன்னு சொல்லியாவ? எனக்கு இப்பதான் தெரியும் விஷயம்.
ஆமா உடம்பு வாக்கு இருக்குல்ல.
ஒழுங்கா திங்காண்டா பத்துக்கிடுங்க.
இருந்தாலும் ரமணிக்கு பெரிய மனசு தான். இன்னும் பெரிய மனுஷி கூட ஆகாத பிள்ளைய தன் பையனுக்கு கட்டி வைக்கணும்னு அவ இவ்வளோ தூரம் கேட்டுக்கிட்டு இருக்கா. ஏதோ அந்த பிள்ளைக்கு குறை கிறை ஏதோ இருக்குமோ?
இங்க பாருங்க, அப்படியெல்லாம் இருக்காது. நீங்களும் 4 பேர் மாதிரி நீங்களும் பேசாதீங்க.
இல்லை இல்லை கேட்டேன், ஏதாவது ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி போய் பார்த்தாவளா பிள்ளைய கூட்டு போய் உங்கள் தங்கச்சி என்னன்னு கேட்கே. அதான் அவட்ட கேட்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே எந்திரிச்சு போயிட்டா.
இல்ல ஆஸ்பத்திரியில எதுவும் போய் பார்க்கல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சரி நான் வாரேன், நீங்க பேசிட்டு இருங்க, நல்லா காத்தோட்டமா தான் இருக்குங்க.
என்ன ரமணி, நானும் சடங்கான பிள்ளைய தான் நீ கேட்டுக்கிட்டு இருக்க. நீ உன் உனக்கு நீ நினச்சா நீ என்ன பெரிய மனுஷி கூட ஆகாத பிள்ளைய நீ கேட்டுக்கிட்டு இருக்கா? உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? நாளைக்கு உன் மகனுக்கு கட்டி வச்சு ஏதோ குழந்தை குழந்தை இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ? நீ பெற்று வச்சிருக்கதோ ஒத்தைக்கு ஒரு பையன், அப்புறம் உன் வீட்டுக்கு ஒரு வாரிசு வேண்டாமா? நீ என்ன நினச்சிக்கிட்டு நீ பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்க அந்த பிள்ளையன்னு எனக்கு தெரியலையே. ஒருவேளை சொத்து பத்துலாம் இருக்கு, நிறைய நகை போடுவாவன்னு உன் பையனுக்கு கட்டி வைக்கலான்னு பாக்கியோ? ஆமா, அதுவும் ஒரு காரணம் தான். இப்போ பொம்பளை பிள்ளைக்கும் சமபாதியாக பிரிச்சிடுறாவள சொத்து பத்தெல்லாம் தான். இந்தா என் வீட்டுக்காருக்கு ஐயா தங்கச்சிக்கும் தான் சமபாதியாக சொத்தை பிரிச்சுட்டாவ. நிறைய சொத்தை தங்கச்சிக்கு எல்லாம் நல்ல சொத்து. அதில் தான் அவங்க வீட்டுக்காரரு இப்படி கடை கடையாக பிஸ்னஸாக ஆரம்பித்து போய்கிட்டு இருக்காரு. இப்போ ஏகப்பட்ட சொத்து சேர்த்து வச்சிருக்கு. நம்ம பிள்ளைக்கு கட்டுனா அந்த பிள்ளைக்கு வர சொத்து பாதி நம்ம பையனுக்கு வந்துருமே. அதுக்கு தான் இந்த பிள்ளையை கட்டி வச்சிடலான்னு பார்க்க என் மகனுக்கு. என் வீட்டுக்காரரு இந்த சொத்துல பாதியை விற்று எங்கேயோ போய் கடை வைக்கணும்னு சொல்லி அவளத்தையும் ஏமாந்து மறுபடியும் இப்போ பாரு ஒரு சூப்பர் மார்க்கெட்டை போட்டு உட்காந்துருக்கோம். எங்கள் சொத்துல பாதி போயிட்டு ஏதோ இப்போ இருக்கிறத வச்சு வண்டி ஓடுது. ஆனால் அப்படி கிடையாதுங்க, இங்கே எல்லாம் இருக்குது. இவர் தங்கச்சிக்குள்ள சொத்துல தங்கச்சி மாப்பிள்ளை நல்லா பிஸ்னஸ் ஆரம்பித்து நல்லா ஹோட்டலுன்னு எல்லா பக்கமும் ரெஸ்டாரண்ட்டுன்னு நல்லா ஓடுது. எல்லா இடமும் நிறைய கடை ஓப்பன் பண்ணிட்டாரு. சொத்து பத்துல நிறையா இருக்குது. அதான் தங்கச்சி மோவலை நம்ம பையனுக்கு கட்டிடலான்னு பார்க்கேன். இவர் அசர மண்டுங்காரு, எதுக்கும் பேச மண்டுங்காரு. வாயை திறந்து என்னமோ முத்து கொட்டிடுறோன்னு வாயே மூடி வச்சுக்கிட்டு இருக்காரு. ரமணி, நீ லேசுப்பட்டவ இல்ல. யாருக்காக நான் இது பண்ணியே? நாளை பின்ன நம்ம பிள்ளைகள் தானே நல்லா இருக்கும், அதுக்கு தான். அது சரி.
தேங்க்ஸ்கா.
ஆ சரிப்பா. இந்த மனுஷன் கேக் ஆர்டர் பண்ணியிருக்கேன் பிள்ளைக்கு, அதான் வந்திருக்கு போல இருக்கு. எம்மா சரண்யா, இந்த பிள்ளைகளுக்கு காதே கேட்காது. ஒன்றா இருந்துச்சுன்னா அரட்டை அடிச்சுட்டே கிடக்கும்.
என்ன ஐஸ் வண்டி அவ்வளோ ஐஸையும் முழுங்கிட்டியா?
ஆமா அங்கிள்.
அங்கிள்னா அங்கிள்குள்ள வச்சு நசிக்கிறவனு சொன்னேனா இல்லையா உன்னைய?
ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நீ காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்களே.
உன்னை யாரும் காப்பாற்ற வர மாட்டாங்க பேரு.
ஐயோ ஐயோ சஞ்சனா ப்ளீஸ் நான் விடுங்க விடுங்க, அக்கள் வாட தாங்கல, குளிக்க முடியலோ.
ஆமா நான் குளிக்கவே மாட்டேன், நீ வந்து குளிச்சாத்தி விடு.
எல்லாம் அண்ணா காப்பாத்தல, பாத்துக்கிட்டு நிக்க.
வாண்டு நீ பண்ற வேலைக்கு வாங்கு நல்லா.
இல்ல சஞ்சய் விடல, பாவம் சஞ்சனா.
யாரு இந்த வாயாடியா பாவம்? என்ன நக்கல் பண்ற தெரியுமா என்னைய?
ஐயோ ஐயோ சஞ்சனா ப்ளீஸ் நான் விடுங்க, யார் வாட தாங்கல, போய் குளிங்க மொத.
பாரு என்ன சொல்லியாலும் பாரு, காலையில தானே குளிச்சுட்டு அவ்வளோ கோயிலுக்கு போனோம், நான் வேர்வையா இருக்கேனா எப்படி கிண்டல் பண்றான்னு பாரு.
பின்ன அக்குளுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்படி நசுக்குனா வேற வேற வாட தாங்க முடியாதுதான். உண்மையை சொல்லி தானே ஆகணும். வேற செண்டு ஃபேக்டரி செண்டு வாசம் அடிக்கணும் சொல்ல முடியும்.
இந்த வாண்டை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. WWFல வார மாதிரி தூக்கி வீசுற போறேன் பாரு.
எம்மா எல்லாம் என்ன வந்து பார்த்துக்கிட்டே இருக்க வெண்ண வந்து காப்பாத்தல என்னைய முத இவங்கிட்ட இருந்து.
என்னது இவனா?
ஐயோ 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 சாரி சாரி சஞ்சய் அண்ணா, சஞ்சய் இருந்து என்னைய காப்பாத்துங்க சரணண்ணா.
சஞ்சய் என்ன சொல்லக்கூடாது, சஞ்சய் தான் சொல்லு.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
அப்படி சொன்னாதான் நான் இப்போ உன்னைய விடுவேன்.
ஆ அதெல்லாம் நான் சொல்லே மாட்டேன்.
இல்ல சஞ்சய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அவளை?
ஆ வாங்கத்த வாங்கத்த, என்ன காப்பாத்த வந்த தெய்வமே, வாங்க வாங்க, வந்து என்னை காப்பாத்துங்க இந்த சஞ்சய் அண்ணன்ட்ட இருந்து.
எம்மா நீ சும்மா இரு, இவ என்ன பண்ணுனான்னு உனக்கு தெரியாது.
சரியில்ல, அவ என்னமும் பண்ணிட்டு போறா. முத அவளை விடு. பொம்பளை பிள்ளை இப்படி கழுத்தை பிடிச்சிட்டு நெரிப்பாவளாக்கும்.
எம்மா ரொம்பலாம் ஒன்றும் நெருக்கல, அக்குள்ள விட்டு வெளியே போகாத அளவுக்கு தான் நெரிச்சு பிடிச்சி வச்சிருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது.
விடுல, அவ எப்பயும் உன்கிட்ட கிண்டல் பண்ணியது தானே. என்னமோ புதுசா இன்னைக்கு தான் அவகிட்ட கிண்டல் பண்ணிய மாதிரி தான் நீயும் பண்ணியா.
ஆ எப்பயும் தான் என்ன கிண்டல் பண்ணியா? நான் மட்டும் அவளை ஒண்ணுமே பண்ணக்கூடாதோ?
சரி சரி விடு, சின்ன பிள்ளை தானே. இந்த அம்மா சரண்யா, உங்க அப்பா ஆர்டர் பண்ண கேக் வந்திருக்கு பாரு. அட சரண் அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்கானே, அருமாவே நல்லா பண்ணியிருக்கான்.
எத்தே விட சொல்லுங்க தே, ப்ளீஸ் they.
இல்ல சஞ்சய் விடல அவளை.
இங்க பாரு, இப்போ உனக்காக தான் விடுறேன், பாத்துக்க.
எப்பா செண்டு பக்திட்டு இருந்து விடுதலை கிடைச்சிருச்சப்பா. எத்தே முத சஞ்சய் அண்ணனை குளிக்க சொல்லுங்க, தாங்க முடியல வேர்வை வாடை.
எம்மா பாருமா எப்படி கிண்டல் பண்ணியான்னு. காலையில தானே குளிச்சுட்டு கோயிலுக்கு போனோம், கார் ஏசி கார்ல தான் ஃபுல்லா போயிட்டு வந்திருக்கோம். எப்படிமா என் மேல வேற பாட்டு அடிக்கும்? வேணும்னே கிண்டல் பண்றாமா.
சரி சரி விடு, சின்ன பிள்ளை தானே.
Cent factory cent factory.
குடுமியை கட் பண்ணிடுவேன் பாத்துக்க.
சரணத்தா அம்மா சொன்ன மாதிரி சூப்பரா டெக்கரேஷன் பண்ணிருக்கீங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன், எவ்வளவு எஃபெக்ட் போட்டு எனக்காக செஞ்சிருக்கீங்க, thanks தான்.
சஞ்சனா, இந்த கேக்கை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிருமா, கூலிங் போயிடும். ஐஸ் கேக்குன்னு சொன்னாங்க.
ஏம்மா அவகிட்ட கொடுக்காதீங்க, அவளே எல்லாத்தையும் எடுத்து தின்னுட்டு வெறும் பாக்ஸ் உள்ள கொண்டு வச்சிருவா. சரியான ஐஸ் வண்டி வாங்கிட்டு வந்து ஐஸ் 2 டப்பால ஒரு டப்பாவை அப்பயே முழுங்கிருச்சு. என்ன இதையும் முழுங்கிற போகுது, கேக் கட் பண்ற வரைக்கும் வந்து தாங்காது இது.
ஆமா அத்தை, அப்புறம் தான் சஞ்சய் என்ன கொண்டு போய் வைப்பாங்க ஃப்ரிட்ஜில், அவங்க கிட்டே கொடுங்க.
ஏ வாண்டு, என்ன வேலை வாங்குறியா? நீயே வாங்கி கொண்டு போய் வைப்போ.
இப்பதான் யாரோ என் கையில தரக்கூடாது ஐஸ் வண்டி எல்லாத்தையும் தின்றோம் நீங்க, அப்ப நீங்க கொண்டு போய் வைக்க வேண்டியது தானே.
தெரியாம சொல்லிட்டேமா, போ போய் நீயே வாங்கி கொண்டு வைப்போ.
ம் அது சஞ்சனா இல்லைன்னா அங்க ஒரு வேலையும் ஓடாது அம்மா. கொண்டாங்க அத்தை, நான் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வரேன்.
ம் பார்த்து வைமா.
ஆ சரி அத்தை.
சரி வாங்கக்கா, நம்மளும் உள்ளே போவோம். ஏன் மோகன் வேற அங்கே டெக்கரேஷன் பண்ணிட்டு நடந்தான், இன்னும் குளிக்க வேற இல்லைன்னா அவன் வேற என்ன பண்ணுறது ஏது பண்ணனு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருப்பான். சஞ்சய் துணியாவது ஒன்றை வாங்கி கொடுத்து அவனை குளிக்க சொல்லணும். அவனும் இன்னைக்கு இருக்க மாட்டேன் போயிருவேன், சாவி தந்துரு, நான் டெக்கரேஷன் பண்ணிட்டு போறேன் போறேன்னு இருந்தான். அவன் ஒத்தையில அங்கே வீட்டில் போய் என்ன பண்ணுவான்? ராத்திரிக்கு சாப்பாட்டுக்கலாம் அது கடையில் கூட வாங்கி சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு தூங்குவான். அவைய அப்பா தான் திட்டுவார், என்ன பண்ணேன்னு தெரியல, இவன் வேற போறேன்னு நிற்கான். அவனே இருந்து இனிமேல் நாளைக்கு போக வேண்டியதானே ஒன்றா? நாளைக்கு காலேஜ் இருக்கோ? ஆமாக்கா நாளைக்கு காலேஜ் இருக்கும். நாளைக்கு அவன் காலேஜுக்கு கண்டிப்பாக கிளம்பணுமா, இவரும் வேலைக்கு போகணும் பாரு. அதனால நாளைக்கு காலையிலே கிளம்பிட வேண்டியது தான். நீங்களும் வந்துருவீங்களா எங்கள் கூட? ஆமாம், வேற எனக்கு என்ன இங்கே வேலை, உங்களோட கூட நானும் காலையில் கிளம்பிட வேண்டியது தான். சரி அப்போ வாங்கக்கா போய் பார்ப்போம் அவனை.